ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சீனாவுக்கு அமெரிக்கா அதிக அளவு வரிகளை விதித்து மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிவிட்டிருக்கு. அதை அடுத்து சீனாவுடைய நட்பு நாடான ரஷ்யாவும் சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இப்போ பண்ணிருக்கு. சீனாவிலிருந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய கார்களுக்கான ரீசைக்ளிங் ஃபீஸ் என்பதை ரஷ்யா அதிகரித்திருக்கு. இந்த ரீசைக்ளிங் ஃபீஸ் என்பது ஒரு காரோட ஆயுள் காலம் முடியும் பொழுது அதை அப்புறப்படுத்துவதற்காக கூடிய செலவு. இதுவரைக்கும் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய சீன கார்களுக்கான ரீசைக்ளிங் கட்டணம் என்பது ஒரு காருக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு அமெரிக்க டாலர் என்ற அளவில் இருந்தது. இந்திய மதிப்பில் பார்த்தா சுமார் ஐந்து லட்சம் ரூபாய். இந்த ரீசைக்ளிங் கட்டணத்தை இப்போ ஆறரை லட்சமா, அதாவது ஏழாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர்களாக அதிகரித்திருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் பத்து சதவிகிதம் வரைக்கும் இந்த கட்டணம் என்பது உயர்த்தப்படும் என ரஷ்யா தெரிவித்திருக்கு. இது சீனாவுக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. ரஷ்யாவில் ஆட்டோமொபைல் துறையில சீனாவோட ஆதிக்கம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஏற்றுமதி செய்யப்பட்ட கார்களுடைய எண்ணிக்கை ஏழு மடங்கு வரைக்கும் அதிகரித்திருக்கு. கடந்த ஆண்டு சீனாவிலிருந்து ரஷ்யாவுக்கு பதினோரு லட்சத்திற்கும் அதிகமான கார்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. ரஷ்யா சீனாவுடைய மிகப்பெரிய கார் ஏற்றுமதி சந்தையா உள்ளது. சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய கார்கள்ல முப்பது சதவிகிதம் ரஷ்யாவுக்கு தான் அனுப்பி வைக்கப்படுது. இதுக்கு முக்கிய காரணம் உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையால ரஷ்யா மீது அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்தது. இதனால ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்டது. இதன் காரணமா ரஷ்யாவுக்கு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த பிராண்டுகளின் கார்கள் கிடைக்கவில்லை. இதனால ரஷ்ய மக்கள் சீனாவுடைய கார்களை வாங்கி பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. இதனால சீனாவோட கார் ஏற்றுமதியில ரஷ்யா முக்கிய இடத்தை பிடித்தது என சொல்லப்படுது. இப்படி சீனாவுடைய கார்கள் ரஷ்யாவை ஆக்கிரமித்து வருவதால அந்த நாட்டின் உள்ளூர் கார் உற்பத்தியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதா சொல்லப்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்யதான் ரஷ்யா சீனாவுடைய கார்களுக்கு ரீசைக்கிளிங் கட்டணத்தை அதிரடியா உயர்த்தியிருக்கு. விரைவில் ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கும் தருவாயில ரஷ்யாவிற்கு பிற நாடுகளின் கார்களும் வந்து சேரும். இந்த நேரத்துல சீனாவுடைய மார்க்கெட் இன்னும் மிகப்பெரிய அளவு சரியும் என சொல்லப்படுது.